வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நேற்று கடைக்கு போனேன் இல்லையா, இது வந்து ஒரு கொரியன் கடையில் இருந்தது. ஆனால் அது ஹாங்காங்லேருந்து வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து எள்ளு தட்டை. நம்ம ஊரில் பார்த்துருக்கீங்களா? எள்ளு உருண்டை, எள்ளு மிட்டாய், அதுதான். இதுக்கு எவ்வளோ கவர் பாருங்கள், ஒன்றுக்குள்ள ஒன்றா. எப்படி முதல்ல எத்தனை கவர் இருக்குது. இதோட விலை வந்து $7.50. அந்த கொரியன் ஷாப்பில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. தெரியுதா? நாலு தெரியுதா? மொத்தம் 4 பாக்கெட்டு. இதுக்குள்ள ஒரு இதோட தொட்டு பார்க்குறப்ப இதோட பதம் எப்படி இருக்குன்னா, இங்கே பாருங்கள், இந்த ஊரில் கடுக்கு கடுக்குன்னு இருக்கும் இல்லையா, இது வந்து பாருங்கள் இப்படி பெண்ட் ஆகுதா. இதோட சக்கரை பதம் வந்து வேறு. இங்கே பாருங்கள், ஒரு எள்ளு, அந்த எள்ளு விழுகுது. இதை வந்து அப்படியே இப்படி சுருட்டிடலாம் போல் இருக்குது. தெரியுதா இதோட பதம்? இந்த ஒன்று ரெண்டு எள்ளு விழுந்துது. இதை சுருட்டிடலாம் போல் இருக்குது இந்த சக்கரை பாகு பதம். இங்கே பாருங்கள், அதுக்கு பேர் என்ன போட்டிருக்காங்கன்னா, சாஃப்ட் செசைம் கேக் சாஃப்ட்டு. இங்கே பாருங்கள், பரவாயில்ல, 4 இருக்குது. $7.50. இது பாருங்கள், என் சட்டையும் அதே கலரில் இருக்குல்ல. பரவாயில்ல. இங்கே பாருங்கள், எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த நாட்டுக்கார பொண்ணு, அந்த பொண்ணு வந்தால் கொடுக்கலாம் அதை. ரெண்டு பேருக்குமே பொதுவான ஸ்வீட் இல்லை அது. இப்படி இருக்குது. ஆனால் இந்த குளிருக்கு காஃபி டீ தான் குடிக்கணும். நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது. ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம். இனிப்பு வந்து ரொம்ப அதாவது ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ஊர் ஸ்வீட்டு, நம்ம ஊர் எள்ளு தட்டை மாதிரி, எள்ளு உருண்டை மாதிரி ரொம்ப இனிப்பாக இல்லை, இனிப்பு கம்மியாக இருக்குது. பரவாயில்ல, நல்லாயிருக்கு. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சரியா? வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எவ்வளோ சைஸு நம்ம சொல்லணும்ல. இதோட சைஸ் எப்படின்னா இப்படி இருக்கா, பெருசாக தெரியுது வீடியோவில். ஆனால் என்னோடய கையில் வந்து இங்கே வச்சேன்னா ஒரு சான் இருக்குது.
இங்க பாருங்க. ஓகே.